வணக்கம். இன்றைய காணொலி என்னென்னா, பாரம்பரிய முறைப்படி இந்த மிளகாய் விழுதெல்லாம் அம்மியில் வைத்து நன்கு அரைத்து சமைத்த உருளைக்கிழங்கு இறால் தொக்கு செய்வது எப்படி என்பதை பற்றி. தேவையான பொருட்கள் பாருங்கள். உருளைக்கிழங்கு, இது அசல உருளைக்கிழங்கு, நான் உரிச்சு சுத்தம் இறால், தக்காளி பழம், இது கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், காய்ந்த மிளகாய், பூண்டு, வெங்காயம். அதன் பிறகு அம்மிக்கல்ல வச்சு இதெல்லாம் சேர்த்து நம்ம நைய அரைத்து எடுத்துக்கொள்வோம். முதலில் அதில் காஞ்ச மிளகாய் வைக்கணும். காஞ்ச மிளகாய் வச்சு நல்லா அந்த விதையெல்லாம் அரைக்கிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகாய் நல்லா விழுது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும், அந்த காஞ்ச மிளகாயில் நீங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரக தூள் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெருஞ்சீரகம் இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தூளாக பொடிச்சு வச்சுக்கிட்டேன், மிஷினில் ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்குன்னு. அந்த பெருஞ்சீரகத்தையும் போட்டு அந்த பூண்டையும் வச்சு எல்லாமே சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், நல்லா விழுதாக நல்லா சாந்தாக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் அதோட பதம். பிறகு இந்த உருளைக்கிழங்குல இந்த மாதிரி துண்டுகளாக வெட்டி தண்ணியில் போட்டுக்கணும். இந்த விழுதாக அரைச்ச சாந்து பாருங்கள், நல்லா மையாக இருக்கும் அந்த சாந்து. இந்த வெங்காயத்தை சிறு துண்டுகளாக வெட்டிக்கணும். நான் சின்ன வெங்காயம் எடுத்துகிறேன், நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதன் பிறகு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் கட்டி சூடு ஏறிய பிறகு நீங்கள் எண்ணெயை ஊற்ற வேண்டும். கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் சூடு ஏறினா நீங்கள் என்ன செய்யணும், இறால் எடுத்து அதில் போட வேண்டும். இறாலை தண்ணியெல்லாம் வடிகட்டி தான் அந்த இறாலை அதில் போட்டு கொஞ்சம் வதக்க வேண்டும். இறால் கொஞ்சம் எண்ணெயில் வதங்குச்சுன்னா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இறால் பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இதுதான் அதோட பதம். என்ன செய்யணும், நீங்கள் வெட்டி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்தை அதில் போட்டு கொஞ்சம் கிண்டி விட வேண்டும். எண்ணெயில் வதக்கி எடுக்கணும், ரொம்ப வதக்க தேவை கிடையாது. வெங்காயம் பாருங்கள், அதில் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அதன் பிறகு நீங்கள் அரைச்சி வச்ச அந்த பூண்டு, பெருஞ்சீரகம், மிளகாய் விழுது இருக்கு இல்லையா, அந்த விழுதை போட்டு நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும். அம்மியில் அரைச்சி எடுத்ததுனால இது ரொம்ப நேரம் வதக்கக்கூட தேவையில்ல. கொஞ்சம் வதக்குனாலே அந்த வாடை இருக்காது, மிளகாய் வெடுப்படிக்காது. அதனால தான் அம்மியில் அரைக்கிறது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதை ரொம்ப நேரம் வதக்கவும் தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அந்த எண்ணெயெல்லாம் அந்த சாந்துக்கு மேலே வந்துருச்சு பாருங்கள். அதுதான் அதோட பதம். இப்போ என்ன செய்யணும், நீங்கள் அந்த வெட்டி தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அந்த தக்காளி பழத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வேக வைக்க வேண்டும். தக்காளி பழம் குழஞ்சி வர மாதிரி. தக்காளி பழத்தை அந்த விழுது அரைக்கிறதுலேயே கூட அரைச்சும் செய்யலாம். இப்போ நான் வந்து வெட்டி போட்டுக்கிட்டேன். நல்லா குழஞ்ச தக்காளி பழம் அப்படிங்கிறதுனால அரைக்கலை. தக்காளி பழம் கொஞ்சம் சுருக்காக குழையிறதுக்காக இந்த மாதிரி மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்போ சுருக்காகவே அதில் குழஞ்சிடும், கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா குழஞ்சி எல்லாமே சேர்ந்து நல்லா கலவையாக வந்துருச்சு. சரி, நீங்கள் அந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை தண்ணி இல்லாமல் அதில் எடுத்து போட வேண்டும். உருளைக்கிழங்கு சாந்தோடு கொஞ்சம் கிண்டி விட்ட பிறகு தேவையான அளவு உப்பு போட வேண்டும். அதன் பிறகு கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றணும், அந்த உருளைக்கிழங்கு முழுகிற மாதிரி. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து தண்ணி இருந்தால் தான் அது நல்லா ஸ்டீம் பண்ணி வேகும். உருளைக்கிழங்கு வேக ரொம்ப நேரம் பிடிக்கும். வேகாது இல்லைன்னா பொரிச்சு சின்ன சின்ன துண்டுகளாக பொரிச்சு தான் போடணும். ஸோ அதனால் நான் தண்ணி போட்டு நல்லா வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி அந்த உருளைக்கிழங்குலாம் வந்து பதமாக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்துருச்சு. ஆனால் உருளைக்கிழங்கு கரையக்கூடாது. அப்போ தான் அந்த தொக்கில் உருளைக்கிழங்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும்.
நல்லா வெந்தும் இருக்கணும் பதமாக. இப்போ பாரம்பரிய முறைப்படி அம்மியில் அரைத்த இறால் உருளைக்கிழங்கு தொக்கு தயார். இது ரொம்ப சுவையாகவே இருக்கும். சாம்பார், ரசம், இல்லைன்னா புளிசோறு, எலுமிச்சம்பழ சோறு, இந்த மாதிரி சோறுகளோட இந்த தொக்கை வச்சு சாப்பிட்டா மிகவும் சுவையாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கும் பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.